வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவாக சனி வக்ர நிவர்த்தி அதாவது வருகின்ற அந்த இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து அவர் ஆஹ் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் அதனால இது வந்து ஒரு நான்கரை மாதங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாடுல நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்குதான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய செல்லும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதை உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு மகர ராசி என்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி மகர ராசி என்பர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி மேடம் எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சா முடியலையா எப்பந்தான் முடிய போது சனி பகவான் எப்பந்தான் போக போறாரு எங்களுக்கு எப்ப பார்த்தாலுமே ஒரு சனியினுடைய பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க இத்தனைக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான் அதனால அந்த சனி பகவானுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொந்தரவு இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக இருந்துட்டு ஐந்து வருடத்திற்கு மேலாகவே சில பேருக்கு அவர்களுக்கு சனி திசையே நடக்கும் போது கொண்டு ஆடும் அந்த சனி ஆட்டம் வந்து மிக தீவிரமாக இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம் தான் இந்த விஷயத்தினால உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் குடும்பம் ரீதியாக அப்படி இது மாதிரி வச்சிருந்தேன் மேடம் அந்த குடும்பத்தை இப்ப கண்ணாடி சிதறின மாதிரி சிதறி போச்சு உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைக்கவே முடியாது அந்த அளவிற்கு அந்த குடும்பம் ஆகப்பட்டது சிதறி சிதறி என்னுடைய வேதனை நான் அந்த குடும்பத்துக்காக தான் உழைச்சேன் ஆனா அந்த குடும்பமே பாட்டிங்கன்னா இன்னைக்கு அது ஒரு மிக பெரிய அளவுல ஒரு பாதிப்பை சந்தித்த ஒரு நபராக தான் இருக்கிறேன் அந்த குடும்பத்திற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் குடும்பத்தினாலதான் இவர்களுக்கு வழியே ஜாஸ்தி எங்க போய் இதுக்கு நிவாரணம் தேடுறது தெளியும் அப்படின்ற மாதிரியாக இந்த மகர ராசி அன்பர்கள் எதை செய்தா இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகளும் தீரும்ன்ற மாதிரி தான் இருக்கிறீங்க இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்து சனி பகவான் நிவர்த்தியே கொடுக்க போறார் சனி பகவான் நீதிமான் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் சாபம் நிறைய பேருக்கு இருக்கு நான் நிறைய ஒரு ஆய்வு செஞ்சதுல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் அத ஆன்மீக பரிகாரமாக நம்ம ஆய்வு செய்யும் போது சில ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு தான் இந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகமா இருக்கு பெண் சாபம் கர்ப்பிணி சாபம் ஒரு குழந்தையை அதாவது கர்ப்பமாக இருக்கும் போது அந்த குழந்தையை அழித்த சாபம் நம்ம இந்த காலத்துல என்ன பண்றோம் விடுறோம் அத நம்ம அழிக்கிறதே நம்மளுக்கு ஒரு பாவம் தான் அந்த பாவமே நம்மளுக்கு ஒரு முழுவதுமாக ஒரு தோஷமாக மாறி அந்த தோஷம் இவர்களை இடைவிடாது துரத்திட்டு இருக்கு அந்த அளவிற்கு இந்த மகர ராசி எதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கும் போது நம்ம ஆய்வு செய்யும்போது நமக்கு அவங்க இந்த முன்னோர்கள் சாபத்தினால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க ஏன்னா இவர்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் தாத்தா பாட்டன் பாட்டி இந்த மாதிரியா அவர்கள் பார்க்கும்போது கொள்ளு தாத்தா இந்த மாதிரியா அவர்கள் இருக்கும்போது அவர்கள் ஏதோ ஒரு சொத்துக்களை அனுபவிச்சிருக்கலாம் அந்த சொத்துக்கள் யாருக்கிட்டயோ இருந்து வந்திருக்கலாம் அந்த சொத்துக்களை இன்னைக்கு நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கலாம் இப்படி ஏதோ ஒரு விஷயத்துல அந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகரிச்சுட்டே இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் அதிகரிக்குது அதனால எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த ராசி அதிபதியே உங்களுக்கு வந்து அவரு நீதிமானம் கூட அந்த சனி எப்போ அவர் நம்ம தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறாதோ அந்த டயத்துல தண்டனை கொடுத்துருவார் அதற்கு இந்த ஏழரை சனி இந்த தசாபுத்தி காலங்கள்லாம் அதுக்கு ஏதுவாக இருக்கும் இந்த மாதிரி மாதிரியான நேரத்துல இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதனுடைய சாபங்கள் குறைவதற்குண்டான நேரம் எப்படி மேடம் ஆட்டோமேட்டிக்காவே இனிமே சாபமே இருக்காதா கேட்டீங்கன்னா நீங்க அதை நோக்கி பயணிக்க கூடிய ஒரு நேரம் ஏதோ ஒரு விஷயமா நீங்க தெரிஞ்சு தெரிய வந்துரும் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சாபங்கள் இருக்கு இதை நீங்க நிவர்த்தி செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் மூலமாக இப்போ நம்ம ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற போது அதை நோக்கி அதிகமாக பயணம் செய்யும் போது நமக்கு நிவர்த்தது தெரியாம முழிச்சுட்டு இருக்கும் போது நீங்க ஏதோ ஒரு ஜோதிடர் கிட்ட பாக்குறீங்க உங்களுக்கு இந்த மாதிரியான சாபம் இருக்கு அப்படின்னா அதை அதை பரிகாரம் செய்யக்கூடிய அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போகுது அப்படி இருக்கும் போது அந்த நிவர்த்தின்றது அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க போகுது வக்கரமாக இருக்கும்போது நீங்க எப்படிப்பட்ட பரிகாரம் செஞ்சாலும் அதுல ஒரு நிவர்த்தின்றதே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது ஆனா சில திசா காரணமாக உங்களுக்கு சனி பகவான் வக்கரமாகவே இருக்கிறாருன்னா அந்த டயத்துல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இப்போ இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு குடும்பத்துல சில நல்ல வளர்ச்சியான ஒரு அனுபவங்கள் அடுத்து குடும்பம் சம்பந்தமான நிறைய சொத்துக்களை வாங்குவதற்குண்டான ஒரு நேரம் ஏன்னா அந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய நான்காம் இடத்துல படுது அதனால சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் சில பேர்லாம் பேங்க்ல அடகு வச்சிருப்பீங்க உங்களுடைய பத்திரத்தை அதெல்லாம் மீட்டெடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய

அதை கொஞ்சம் தயவு செய்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா இடமாற்றத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்ன்றது காத்துட்டு இருக்குது அடுத்து பாத்தீங்கன்னா உத்ராடம் நட்சத்திரங்களுக்கு அன்பர்களுக்கு அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அதிகமாக இருக்கும் இந்த நான்கரை மாதங்கள்ல அப்படியே என்ன சொல்றது உலகம் சுற்றும் வாலிபனாக அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பீங்க ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது ஏன்னா நீங்க இப்ப வருமானத்தை சம்பாதிக்க கூடிய ஒரு நேரம் அதனால அந்த நிறைய ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வேலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய சம்பந்தமாகவும் அலையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அலைக்களிப்பாக இருந்தாலும் அதுல வருமானம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது அடுத்து அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில நிறைய வருமானங்கள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழிலில் செய்யக்கூடிய புது புது முயற்சிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தான் இந்த நான்கரை மாதங்கள் இந்த மகர ராசியில் எல்லோருக்குமே நல்ல ஒரு புத்துணர்ச்சியான காலகட்டம் குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள் எல்லாமே மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம் அடுத்து மறுமணம் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்துல மறுமணம் செய்துக்கலாம் அடுத்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுடைய இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அடுத்து மூன்றாம் இடத்திற்கு பெயரும் போது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து வி விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்